அந்த ஸ்கூல்ல 2000 பிள்ளைங்க படிக்குது, 2000 ராமர் வராமல் இருந்தாங்களே நம்ம சந்தோஷப்படணும். பெற்றோர்களுக்கு அது தெரியாது, அது இயல்பு. ஏன்னா நம்முடைய பாசம் நம்முடைய கண்ணை மறைக்கிறது. We think our children are the best. அவன் டான்ஸ் ஆடினா அவன் விஜய், அவன் வந்து கிரிக்கெட் விளையாடினா அவன் மகேந்திர சிங் தோனி, அவன் செஸ் விளையாடினா அவன் தான் வந்து பிரக்ஞானந்தா, அப்படிதான் நம்ம நினைப்போம். ஏன்னா நம்முடைய பாசம் அப்படிப்பட்ட. ஆனா ஆசிரியருக்கு தெரியும், ஒரு துலாக்கோலினுடைய முள் போல ஒரு நொடி கூட பிசகாத பிரிசிஷன் என்பது ஆசிரியர்களிடம்தான் உண்டு. இன்றைக்கு நிர்வாகத்துக்கும் நான் சொல்றேன், இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பது, நல்ல இங்கிலீஷ் பேச வருதா, இங்கிலீஷ் பேசும்போது தமிழ் பேசினாதான் நல்ல இங்கிலீஷ் வரும். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. தாய்மொழியை நன்றாக பேசினால்தான் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள முடியும். அல்ல சில பள்ளிகளில் வந்து we teach our children good English, முதல்ல teach good Tamil first. Or அவங்க என்ன மொழியோ, என்ன சில பிள்ளைகள் தெலுங்கு இருக்கலாம், அவரவர்கள் தாய்மொழியை படிக்கவும் எழுதவும் ஓரளவு பேசவும் பிள்ளைகள் கற்றுக்கொண்டால்தான் அடுத்த மொழியை நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். குமரகுருபரர் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சகல கலாவல்லி மாலை எழுதியவர் குமரகுருபரர். தமிழுக்கு பெரும் கொடையை கொடுத்தவர். அவரினுடைய செய்யுட்கள் தான் தமிழ் மொழியினுடைய வளத்தை பெருக்கிய செய்யுட்கள். குமரகுருபரரை பற்றி ஒரு கதை உண்டு. அவர் காசிக்கு போக வேண்டும் என்று விரும்பினார். இப்ப கூட காசி தமிழ்ச்சங்கத்துல எப்படி அவ்வளவு தமிழர்கள் அங்க இருக்காங்கன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. குமரகுருபரர் காலத்திலே போனவர்கள், அந்த காலத்திலிருந்து காசியிலே வாழ்கிறவர்கள். குமரகுருபரர் முதன் முதலாக காசிக்கு போன போது லாங்குவேஜ் ப்ராப்ளம், என்ன பேசுறாங்கன்னே தெரியல அவருக்கு. அப்ப கலைமகளை வேண்டியதாகவும், கலைமகள் உடனடியாக அவருக்கு வடமொழியை கற்றுக் கொடுத்ததாகவும், அடுத்த செகண்ட் அவர் வடமொழியில கவிதை எழுதியதாக ஒரு கதை இருக்கு. இப்ப நம்ம பிள்ளைகள்ட்ட இந்த கதையை சொன்னா நம்மளை கேட்பாங்க, அது எப்படி ஒரு நிமிஷத்துல ஒரு லாங்குவேஜை கத்துக்க முடியும்? கேட்பாங்களா மாட்டாங்க? நம்ம உடனே சொன்னோம், கொன்றுவேன், சாமி கதையில கேள்வியா கேட்கிற நீ. இது நம்ம அப்பா அம்மா சொன்னா நம்ம வாயம, நம்ம பிள்ளைங்க அப்படி இருக்க மாட்டாங்க. இல்லம்மா, there is no science behind this அப்படி கேட்பான் இல்லை. நம் பிள்ளைகள் முன்பு நாம் பொருளற்றவர்களாக நிற்கக்கூடாது. புத்திசாலித்தனமான பதில்களை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நான் என்ன பதில் சொல்லுவேன்னா, என் மகள் என்ன கேட்டா, அதை எப்படி ஒரு செகண்ட்ல ஒரு லாங்குவேஜை கற்றுக்க முடியுமா? நான் அவள்கிட்ட சொன்னேன், இதை பாருமா, நீ கிளாஸ்ல ஸ்கூல்ல என்ன கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் படிக்கிற? நீ C++ படிக்கிற. இப்போ ஜாவா கற்றுக்கிறது உனக்கு ஈஸியா இல்லையா? ரொம்ப ஈஸி. இப்போ எனக்கு C++ தெரியாது, எனக்கு ஜாவா கற்றுக்கிறது ஈஸியா? ரொம்ப கஷ்டம். C++ இருந்தால் தான் ஜாவா படிக்க முடியும். இப்போ ஏற்கனவே C++ நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஜாவாவை சீக்கிரம் கத்துக்கிறது எப்படியோ, அப்படித்தான் தமிழ் மொழியினுடைய இலக்கணங்களை மிகச்சிறப்பாக அறிந்திருந்த குமரகுருபரருக்கு ஹிந்தி மொழியையோ வடமொழியையோ கற்றுக்கொள்வது பெரிய கஷ்டமாக இருக்காது. ஒரு மொழி சரியாக தெரிந்தால்தான் இன்னொரு மொழி நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. நான் போகும்போது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம் எங்கள் நிறுவனத்தில்.
என்ன பிரச்சனைனா, மார்க்கெல்லாம் நல்லா தான் வாங்கியிருக்கான். தெர்மோடைனமிக்ஸில் 87 வாங்கியிருக்கான். அதான் கஷ்டமான பேப்பர் அதுதான். ஆனால் what is the second law of தெர்மோடைனமிக்ஸ்னா சொல்ல வரல. எழுதி காட்டுட்டான்றான். ஏ எழுதாதப்ப சொல்லுடா, நீ ஆஃபீஸில் ஒவ்வொன்றையும் எழுதிக்கிட்டே இருந்தால் என்னைக்கு மீட்டிங்லாம் முடியுறது? பேசு, பேச்சு வரல, சொல்ல வரல, வார்த்தைகள் சிக்குது தொண்டைக்குள்ள. எனக்கு பாவமாக இருக்கு, ஐயோ நல்ல மார்க் வாங்கியிருக்கிற பிள்ளை, நீ சொல்லுமா, நான் ஈஸியாக கேள்வி கேட்கிட்டா, what is Newton second law of motion? இப்போவே படிச்சிருப்பாங்க இவங்கெல்லாம். What is Newton's third law of motion? எல்லாம் தெரியுது, சொல்ல வரல. நான் உடனே அந்த டீச்சரை கூப்பிட்டு கேட்டேன், ஏம்மா இன்ஜினியரிங் காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க? Why don't you teach them English? நல்ல ஸ்போக்கன் இங்கிலீஷ் நீங்கள் சொல்லித்தர முடியாதா? முடியாதுன்னு சொன்னாங்க. என்னங்க முடியாதுன்றீங்க? எங்க தமிழ் தெரிஞ்சாதாங்க இங்கிலீஷ் சொல்லித்தர முடியும். ஒரு மொழி கூட தெரியாதவனுக்கு இன்னொரு மொழியை சொல்லித்தர முடியாது என்று அந்த ஆசிரியர் சொன்னார். அப்படிதான் இருக்கு. They're far ahead of us in technology. நம்மை விட தொழில்நுட்ப அறிவு அவர்களுக்கு பல மடங்கு இருக்கிறது. இப்ப நாம என்ன செய்ய வேண்டும், அதுதான் பேசுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். முதல் விஷயம், நான் என்ன நம்புகிறேன் என்றால், அவங்க ரொம்ப ஃபோனை பார்க்குறாங்க, ரொம்ப லேப்டாப், இதெல்லாம் நம்ம தடுக்க முடியாது, நம்ம தடுக்க முடியாது. முதல்ல அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். நான் முதல்லயே சொன்னேன், மாற்றங்களை தடுக்க முடியாது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல நம்மை நாம் செதுக்கிக் கொள்ள முடியும். முதல் விஷயம், இந்த ஃபோன்ல என்ன செய்யணும், லேப்டாப்ல என்ன செய்யணும், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. பெற்றோர்கள், அதுவும் குறிப்பா அம்மாக்களுக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அந்த டெக்னாலஜியை பார்த்தால. அந்த அப்பா வந்து ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த கடையிலேயே அந்த அம்மா சொல்லுது, கந்த சஷ்டி கவசம் ரிங்டோனா வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. அவர் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து வச்சு கொடுத்துருக்காரு ரிங்டோன். ஆனால் அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்னா, கந்த சஷ்டி கவசம் வந்தால் ஃபோன் எடுத்து பேசணும், அதுதான் அந்த அம்மாவுக்கு தெரியும். அடுத்த நாள் ஃபோன் எடுத்து பஸ்ஸில் போயிருக்கு, ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு பாட்டு வரும். இந்த அம்மா அப்படியே இருக்கு. பஸ்ஸில் எல்லாரும் ஏமா உன் ஃபோன் அடிக்குதுமா, என் ஃபோன் அடிச்சா அப்படி வராதுங்குது. 17 தடவை ரஞ்சிதமே வந்திருக்கு. கீழே இறங்கணும் வீட்டுக்கு சொல்ல, அறிவு இருக்கா, அறிவு இருக்கா, அறிவு இருக்கா, ஃபோன் வாங்கி கொடுத்தேனே, ஃபோன் பண்ண எடுத்தா என்ன உனக்கு, என் ஃபோன் அடிக்கவே இல்லைங்குது. பார்த்தா ராத்திரியோட ராத்திரியா பையன் ரஞ்சிதமேக்கு மாத்திருக்கான். ஒரு பையன் அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்ல, ஏ எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பா ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காருடா, எஸ்எம்எஸ் வந்து டிங்கு டிங்குன்னா எங்கள் அம்மா எடுத்து அலோ அலோன்னு ரொம்ப நேரமாக பேசுதுன்ற. ஸோ இப்போ என்ன பிரச்சனை, பசங்க டெக்னாலஜியில் நம்ம விட முன்னாடி இருக்காங்க, நம்ம பின்னாடி இருக்கோம். இதான பிரச்சனை. என்ன செய்வது?
நாம தான் நம்மளை மாற்றிக்கணும், அவங்கள மாற்ற முடியாது, மாற்றவும் கூடாது. ஏன்னா அவங்க பியர்ஸ் எப்படி இருக்காங்களோ அதில் தான் அவங்க இருப்பாங்க. அவன் ஃப்ரெண்ட் என்ன செய்யறானோ அதுதான் அவன் செய்வான். எங்கள் அம்மா மாதிரி நான் இருப்பேன், அவன் இருப்பானா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தண்ணீரும் பாசமும் எப்போதும் கீழ் நோக்கித்தான் பாயும், மேல் நோக்கி பாயாது. இது ஒரு சீன பழமொழி. தண்ணீரும் பாசமும் கீழே தான் பாயும், மேலே பாயாது. அவன் அவன் ஃப்ரெண்டை பார்த்து அவனை மாதிரி தான் இருக்க ட்ரை பண்ணுவான். நான் இந்த பிள்ளைங்களா என்னுடைய தாய் போல நான் இருப்பீங்களா? எங்க அம்மா மாதிரி ஆயிரணும்னு பயமா இருக்குங்குது இந்த பிள்ளைகள். இப்ப தெரியாது, அம்மாவோட அருமையெல்லாம் தெரியறதுக்கு ஒரு வயசு வேணும்ல, அது வந்தாதான் அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் தெரியாது தானே. அப்ப ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் டீச்சர்ஸும் சரி பெற்றோர்களும் சரி டெக்னாலஜியில உங்களை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும். அதுக்காக ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 30 நிமிஷம் செலவழிக்கணும்னா செலவழிச்சு தான் ஆகணும். எனக்கு புரியவே இல்லை மேடம், இது இந்த ஃபோன் என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல, லேப்டாப்பை வச்சுக்கிட்டு என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல. கற்றுக்குங்க, உங்கள் பிள்ளைகள்கிட்டே கற்றுக்குங்க. பிள்ளைகிட்ட போய் கேட்டால் சொல்லி தந்துடுவானா? உனக்கெல்லாம் சொல்லித்தரளவு எனக்கு பொறுமையே கிடையாது, தயவு செஞ்சு என்னை கேட்காதம்மா. நீங்கள் சொல்லுங்க, ஏய் உனக்கு ஏபிசியை நான் தான்டா சொல்லி கொடுத்தேன், உனக்கு ஏபிசி நான் தான் சொல்லி கொடுத்தேன், சி போட வராம 10 நாள் கிளாஸ் வாசல்ல நின்ன தற்குறி தானே நீ. சி போட வரல, எப்ப பாரு இப்படி இப்படி போட்டுட்டு இருந்தான். மிஸ்ஸு கூப்பிட்டு சொல்லிருச்சு, இதை பாருங்கம்மா இவனுக்கு சியை சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு கூட்டிடுவாங்க, என்னால் முடியலன்னு மிஸ்ஸே சொல்லிருச்சு. அந்த அம்மா 10 நாள் உட்காந்து சி போட சொல்லி கொடுத்த அப்புறம் தான் கிளாஸுக்கு வந்தான். உனக்கு சி ஏபிசி நான் தான் சொல்லி கொடுத்தேன், எனக்கு இப்போ ஒன்று தெரியலன்னா சொல்லி கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், please teach technology to your parents. அது உங்களுக்கும் நல்லது. நாளைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்கள்ட்ட காமிக்கணும்னு நினைக்கிறீங்க, அம்மா இந்த இன்ஸ்டா ரீல பாத்தியா, அது இன்ஸ்டா ரீல தட்டு தடுமாறதுல போயிடுது. நடக்குதா இல்லையா? ஏன்னா இன்ஸ்டா ரீல்ன்றது நீங்கள் ஹோல்ட் பண்ணுற மட்டும்தான் இருக்கும், கையெடுத்துட்டா போயிடும். அதை புரியறதுக்கே ஒரு மாதம் ஆகுது. அது ப்ளீஸ் டீச் டெக்னாலஜி. அந்த டைமை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. முதல் விஷயத்தை செஞ்சே ஆகணும். ஓரளவாவது அப்பதான் நம்ம பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். நல்ல பிள்ளைகள் நல்ல விஷயங்களே அவங்க தேடலாம். ஆனா நமக்கு பயமா இருக்குல்ல, அந்த பயத்தை மாற்ற ஆசிரியர்களுக்கும் அதே தான். மாதா பிதா குரு தெய்வம் என்பது ஒரு தலைமுறை, மாதா பிதா கூகுள் தெய்வம் என்பது இன்றைய தலைமுறை. எல்லாம் அவனுக்கு கூகுள்ல தெரியுதுங்க. அப்புறமா ஆசிரியர்களினுடைய ரோல் என்ன என்றால், உங்களுடைய ரோல் வந்து ஒரு சாக்கு மூட்டைக்குள் பொருட்களை திணிப்பது என்பது ஆசிரியர்களினுடைய பணி இனிமேல் அல்ல. நான் சொல்றேன் சாட் ஜிபி, இப்ப நீங்க என்ன 2 வருஷம் கழிச்சு உங்க ஸ்கூலுக்கு கூப்பிடுங்க, the entire school will be operating on ChatGPT. நான் இன்னைக்கு அதை நான் சொல்லிட்டு போறேன் உங்களுக்கு. ஜஸ்ட் இன் 2 years ஒவ்வொருத்தரும் உங்க போன்ல சாட் ஜிபிடி வச்சு அதில் தான் கிளாஸ் நடத்திட்டு இருப்பீங்க. டெக்னாலஜி உள்ள வர வேகத்தை உங்களால தடுக்கவே முடியாது, தடுக்கவே முடியாது உங்களால.
அப்போ ஆசிரியர்கள் அப்டேட்டடா இருக்கணும். ஏன்னா நீங்க கூகுள்லயே அவன் எல்லாத்தையும் பார்த்துருவானே. நீங்க வந்துதான் ரிஃப்ளெக்ஷன்னா என்ன, ரிஃப்ராக்ஷன்னா என்ன நீங்க தான் சொல்லித்தரணுமா அவனுக்கு? அவன் கூகுள் சர்ச் பண்ண அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். மிஸ் நீங்க ரிஃப்ளெக்ஷனையும் ரிஃப்ராக்ஷனையும் தப்பா படம் வரைஞ்சிருக்கீங்கன்னு அது சொல்லுது. அந்த மிஸ் தப்பா படத்துக்கு டைட்டில் மாத்தி போட்டுருச்சு. ட்ரிக்னாமெட்ரி டிஃபரன்சியேஷன் இனிமேல் நீங்க தான் சொல்லி தரணுமா? ChatGPT will teach them. அப்ப ஆசிரியர்களுடைய ரோல் என்ன? டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னார், once a teacher always a student என்று சொன்னார். ஆசிரியர்களுடைய முதல் வேலை படித்து கொண்டே இருப்பது, படித்து கொண்டே இருப்பது. நல்லா வந்துட்டு இங்க சொல்றதுக்கு நாங்கள் ஸ்கூலுக்கு வந்துட்டு போகிறதே எங்களுக்கு டைம் இல்லை, வீட்டில் சோறாக்கணும், எங்கள் பிள்ளைகளை பார்ப்போமா, நாங்கள் படிச்சுட்டு இருப்போம்னா வேற வழி இல்லை. ஆசிரியர்கள் ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டும். ஏன் அந்த காலத்தில் ஆசிரியர்கள் வந்து 30 வருஷமா ஒரே கிளாஸ்க்கு ஒரே சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாம் காலேஜில் இருந்திருக்காங்களா இல்லையா? தாராளமாக இருந்திருக்காங்க. எக்கனாமிக்ஸ் அப்படின்னு திரும்பி போர்டில் ஒரு இது டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு ஒரு கிராஃப் வரையும். 30 வருஷமா அதையே சொல்லி கொடுக்கும், ரிட்டையர் ஆயிரும். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் காமர்ஸ் டீச்சர்ஸ் இருக்கீங்களா? இங்க இருக்கீங்க, ஒருத்தர் கூட கை தூக்கலையே. சரி, எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் டீச்சர்ஸ் இருக்கீங்கன்னு வைங்க, சார் இருக்காங்க. நீங்க கிளாஸ்ல போய் இன்னைக்கு ஏன் அதானி வந்து எஃபிஓவை ரிவர்ஸ் பண்ணாருன்னு நீங்க பேசணும். நீங்க இன்னைக்கு அதுதானே சார் சப்ஜெக்ட். நீங்க டிமாண்ட் அண்ட் சப்ளை கர்வ் எவ்வளவு நாள் வரைஞ்சிட்டே இருக்கு, அதெல்லாம் அவன் பார்த்துட்டான் முன்னாடியே. Why did Adani reverse the FPO? அதனால இந்திய பொருளாதாரத்துக்கு பாதிப்பா இல்ல என்ன நடக்க போகுது, இதை நீங்க கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணணும். இப்ப பையனை எழுந்து கேட்கிறாங்க, சார் எல்லாருமே அதை பத்தி பேசுறாங்களே, அதானியோட எஃபிஓவை ரிவர்ஸ் பண்ணிட்டாருன்னு, அப்படின்னா என்ன சார்? உங்களுக்கு ஒருவேளை தெரியலன்னு வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏய் நான் போய் படிச்சுட்டு வரேன், நீயும் படிச்சுட்டு வா, நாளை கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். இதுதான் நாளைய கல்வி கூடங்களினுடைய நிலையாக இருக்க போகிறது. நீங்க திரும்ப போர்டுக்கு திரும்பி படம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. You be prepared. எப்ப ஆசிரியர்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் ஒரு தீபத்தை தூண்டி விடுகிறீர்கள். அதுதான் ஆசிரியர்களினுடைய வேலை. இப்ப பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜில நம்ம பிள்ளைங்க பாஸ் பண்ணதா? தாராளமா பாஸ் பண்ணும். என்ன சார் கஷ்டம்? ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாட்னி டீச்சர்ஸ் இருக்கீங்க, இந்த ஹைபிஸ்கஸ்க்கு ஹைபிஸ்கஸ் ரோசாஸ் என்னன்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்க. இந்த பிள்ளை வந்து ஒரு காலத்துல இதெல்லாம் பெரிய விஷயமா நினைச்சு படிச்சு, இப்பெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. எதற்காக அப்போது ஆசிரியர்களுடைய பணி என்ன? உங்கள் பிள்ளைகளிடம் இருக்கிற தனித்திறமை என்ன என்று கண்டுபிடித்து அந்த துறையில் அந்த பிள்ளைகளை ஊக்குவிப்பது தான் ஆசிரியர்களினுடைய பணியாக எதிர்காலத்தில் இருக்க போகிறது. இதை முன்னாடி டீச்சர்ஸ் செய்யலையானா செஞ்சாங்க, எங்க டீச்சரே செஞ்சிருக்காங்க. நான் 5ஆம் வகுப்பில் படிக்கிற போதே என்னுடைய ஆசிரியர் ஒருவர் தான் எனக்குள்ளே ஒரு பேச்சாளர் இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்தார். எனக்கு அது தெரியாது.
எனக்கு அது தெரியவே தெரியாது. நான் கிளாஸ்ல உட்காந்தாக்கா முன்னாடி இருக்கிற பிள்ளையோட தலைக்கு நேராக என் தலையை வச்சுப்பேன் நான். எதுக்கு? நம்மளை மிஸ் பார்த்து எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாதுன்றதுக்காக நேராக அந்த தலைக்கு ஸ்ட்ரெயிட்டாக என் தலையை வச்சு அப்படியே இருப்பேன். ஏ எந்திரி அப்படின்னா அப்படியே இருப்பேன். பின்னாடி திரும்ப என்ன கேட்கலையா, பின்னாடி யாரையோ கேட்குறாங்க. ஏ நீ தான் எந்திரி, ஹேமா தங்க எந்திரி. எங்கள் அக்கா பேர் ஹேமா. இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், இந்த வாழ்க்கையிலே ரொம்ப கஷ்டம் என்ன தெரியுமா? நம்ம அக்கா படித்த ஸ்கூலில் நம்ம படிக்கிறது, இல்லை நம்ம அண்ணா படித்த ஸ்கூலில் நம்ம படிக்கிறது. இதை விட கொடுமை எதுவும், அதுவும் உங்களுக்கெல்லாம் அது யூனிஃபார்ம்லாம், எங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கூட அக்கா போட்ட யூனிஃபார்ம் தான், அதே யூனிஃபார்ம் தான், புக்கு அதே புக். ஏன்னா புக்கே மாற்ற மாட்டாங்க, 10 வருஷம் ஒரே புக்கு தான் இருக்கும். எல்லா புக்குலையும் கொட்டையா கே ஹேமான்னு பேர் எழுதி வச்சிருப்பா. நான் அது மேலே எச்சு துப்பி ரப்பரால் அழிச்சு கே பாரதின்னு எழுதுறதுக்குள்ள படாத பாடுபடுவேன் நான். அது அவள் நல்ல படிப்பா, நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கிட்டா. அதனால டீச்சர்லாம் கொட்டுவாங்க, ஹேமா தங்கையா நீ, ஹேமா தங்கையா நீ. எனக்கு அவள் ஸ்கூலை விட்டு போனால் போகிறோன்னு ஆயிடுச்சு எனக்கு. இப்போ நாங்கள் அதை அந்த சூழலில் வசித்த போதே எங்கள் டீச்சருக்கு வந்து எனக்குள்ள ஒரு பேச்சாளர் இருந்தது தெரிய வந்தது. எங்கள் அக்காவுக்கு தெரியல, எங்கள் அப்பாவே ஒரு தலைமை ஆசிரியர், அவருக்கு தெரியல. எங்கள் அம்மா அந்த காலத்தில் MSc physics gold medalist, அவங்களுக்கு தெரியல. முக்கியமாக எனக்கு தெரியவே இல்லை. எங்கள் டீச்சர் எழுந்துக்க சொல்லாமல் இருக்கிறதுக்காகவே நான் எச்சரிக்கையாக எப்பவுமே இருப்பேன். நீ எந்திரி எந்திரி, நீ தான் ஹேமா தங்க எந்திரி. நானா மிஸ், நானா மிஸ், நீ தான் எந்திரி, நீ அடுத்த மண்டே பேசணும். அதெல்லாம் எனக்கெல்லாம் பேச வராது. கிளாஸில் பேசிக்கிட்டே இருக்கேன், கிளாஸில் பேசுவேன் மிஸ், ஸ்டேஜ்லலாம் பேச்சு வராது. ஒரு படத்தில் வந்து வடிவேலு பார்த்திபனை கேட்பாரு, பேச்சு வராது உனக்கு. அது மாதிரி எங்கள் மிஸ், உனக்கு பேச்சு வராதா, கிளாஸில் ஓயாம பேசுகிற நீ? கிளாஸில் பேசுவேன் மிஸ், ஸ்டேஜில் பேச வராது. ஏன்னா எங்கள் ஸ்கூலில் என்ன ரூல்னா பேப்பர் வச்சு பேசக்கூடாது. சில பிள்ளைங்க சில பள்ளியில் பார்த்து அப்படியே படிக்கிறாங்கல்ல, எங்கள் ஸ்கூலில் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸ்டேஜில் ஏறி 3 நிமிஷம் பேசணும், ஆனால் பேப்பர் இருக்கக்கூடாது. அதெல்லாம் எனக்கு வராது மிஸ், கொன்றுவேன் போ. வழக்கம் போல் தான் வீட்டில் போய் சொல்ல முடியாதுன்னு அப்பா வேறு அடிப்பார். உடனே ஸ்பீச்செல்லாம் மனப்பாடம் பண்ணி இங்கே வந்து முதல் லைனே மறந்து போயிட்டேன். என் பேர் கே பாரதி, அதுவே வரல. எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸை கீழே இறக்கிட்டாங்க. இந்த டீச்சர் என்ன பண்ணாங்க, அடுத்த வாரம் நீ தான் பேசணுன்ட்டாங்க. போன வாரமே அவமானப்பட்டது உங்களுக்கு போறாதா, ஒவ்வொரு வாரமும் நான் அவமானப்படணுமா? இதெல்லாம் சொல்ல முடியாது, மனசுக்குள்ள நினைச்சுக்கணும். இந்த காலத்து பிள்ளையா தான் சொல்லுது. ஆனால் ஒரு பையன் பார்த்தீங்களா யூடியூப்ல, மொதல் கிளாஸ் இல்லை எல்கேஜி டீச்சர் ஆ போட சொல்லி கொடுத்துருவான். இவன் ஏதோ ஒன்றத்தை போட்டுட்டு வந்திருக்கான். இது ஆவே இல்லடான்ற, இதையே ஆவா வச்சுக்கிட்டா என்னன்னு கேட்குறான்.
பாத்தீங்களா இல்லையா அந்த யூடியூப்பை? இந்த டீச்சர் சொல்ல, இப்படி போடக்கூடாதுடா, நான் போட்ட மாதிரி போடு, இது இந்த ஆவே நல்லா தான் இருக்கு டீச்சர் அப்படின்ட்டு அவன் சொல்றான். கடவுளே இவங்க தொல்லை பொறுக்க முடியலன்றான். யார் சொல்லணும் அதை? டீச்சர் சொல்லணும். பையன் சொல்லிட்டு இருக்கான், கடவுளே இவங்க தொல்லை பொறுக்கவே முடியலன்னு. புது ஆவையே உருவாக்கிட்டான். இப்பதான் அவனுக்கு 5 வயசு. இவன்லாம் +2க்கு வந்தா என்னென்ன செய்வான்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. போய் அன்னைக்கு அதெல்லாம் பாசிபிளே இல்லை. டீச்சர் வந்து தலையில கொட்டி நீ அடுத்த வாரம் பேசுற. 7 வாரம் பேசினேங்க. ஒவ்வொரு முறையும் மறந்து போய் அவமானப்பட்டு, நான் எங்கேயோ ஸ்கூல்ல தண்ணி, அப்பெல்லாம் தண்ணியெல்லாம் டேப்ல தானே, நம்ம அப்படியே குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டு இருந்தா பிள்ளைங்களை இவ தாண்டி ஒவ்வொரு வாரமும் ஸ்டேஜில் மறந்து மறந்து இறங்குவா. ஆனா அந்த 7 வாரம் பேசினது தான் என்னோட வாழ்க்கையில பேச்சாளராவதற்கு முதல் படியாக இருந்தது. அப்ப நான் இவ்வளவு நாட்கள் கழித்து யோசித்து பார்க்கிறேன், என்னுடைய பேஷன், என்னுடைய தனித்துவம் என்பது ஒரு மேடை பேச்சாளராக இருப்பதுதான் என்பது யாருக்குமே தெரியாத போது அந்த ஆசிரியருக்கு எப்படி தெரிந்தது? அதுதான் நான் சொன்னேன், ஆசிரியரினுடைய பணி என்பது ஒரு தீபத்தை தூண்டி விடுகிற பணி. இன்னைக்கு அந்த ஆசிரியர், அவங்களுக்கு ரொம்ப வயசாயிருச்சு. நான் சமீபத்தில் அவங்களோட ஒரு வீடியோ கால் பண்ணி பேசினேன். அவங்களுக்கு பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வந்து சரியா பேச முடியல. ஆனா என் பேரை கரெக்டா சொல்றாங்க, பாரதி தானே, அதை மட்டும் கேட்டாங்க. அந்த ஆசிரியருக்கு நான் பதிலுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்னங்க செய்ய முடியும்? ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம், அது போருமா? அது அவங்க எனக்கு செய்திருக்கிற உதவி என்பது எவ்வளவு பெரிய உதவி. எனக்குள்ளே இருக்கிற என்னை எனக்கே அறிமுகப்படுத்திய உதவியை ஒரு ஆசிரியர் செய்திருக்கிறார் என்றால் அதுதான் ஆசிரியர்களினுடைய சிறப்பு. அவர்களுக்கு தான் அது தெரியும். ஏன்னா அப்பா அம்மாக்கள் பெரும்பாலும் என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், நம்ம புள்ளதான் உலகத்திலே சிறந்த புள்ள நம்ம நினைக்கிறோம். நாம அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். டீச்சர்கிட்ட போய் சண்டை போறோம், ஏன் அரை மார்க் குறைச்சிங்க? பக்கத்துல இருக்கிற ரமேஷுக்கு வந்து 3 மார்க் போட்டிருக்கீங்க, என் பிள்ளைக்கு நீங்க 2 மார்க் தான் போட்டிருக்கீங்க, 2.5 மார்க் தான் போட்டிருக்கீங்க, ஏன் ஹாஃப் மார்க் போடல? டீச்சரோட சண்டை போடுறோம். ஏன் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பையன் தான் பெஸ்ட், நம்ம பொண்ணு தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். இந்த ஆனுவல் டே இங்கே நடத்திருக்கீங்க இல்லை, உங்க ஸ்கூல்ல எப்படியே தெரியாது, பொதுவாக ஆனுவல் டே நடத்துகிற ஸ்கூல்ல அப்பா அம்மா போய் சண்டை போடுது, ஏன் என் பிள்ளைய சேர்க்கல? அப்புறம் சேர்த்துட்டாங்க. சேர்த்த அப்புறம் ஏன் என் பிள்ளைய வந்து மெயின் ரோல் கொடுக்கல? சண்டை போடுது அப்பா அம்மா போய். எல்லாம் ஒரு ஸ்கூல் டிராமாவில் போட்டால் 7 ராமர் இருக்காங்க. ராமர் ஒருத்தர் தானேங்க, 7 ராமர் 7 சீதை இருக்காங்க. நான் கேட்டேன், ஏங்க 7 ராமர் இருக்காங்க, 7 அப்பா அம்மாவும் தொல்லை பண்றாங்கங்க.
அந்த ஸ்கூல்ல 2000 பிள்ளைங்க படிக்குது, 2000 ராமர் வராமல் இருந்தாங்களே நம்ம சந்தோஷப்படணும். பெற்றோர்களுக்கு அது தெரியாது, அது இயல்பு. ஏன்னா நம்முடைய பாசம் நம்முடைய கண்ணை மறைக்கிறது. We think our children are the best. அவன் டான்ஸ் ஆடினா அவன் விஜய், அவன் வந்து கிரிக்கெட் விளையாடினா அவன் மகேந்திர சிங் தோனி, அவன் செஸ் விளையாடினா அவன் தான் வந்து பிரக்ஞானந்தா, அப்படிதான் நம்ம நினைப்போம். ஏன்னா நம்முடைய பாசம் அப்படி. ஆனா ஆசிரியருக்கு தெரியும், ஒரு துலாக்கோலினுடைய முள் போல ஒரு நொடி கூட பிசகாத பிரிசிஷன் என்பது ஆசிரியர்களிடம்தான் உண்டு. இல்ல, இன்றைக்கு நிர்வாகத்துக்கும் நான் சொல்றேன், இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பது, நல்ல இங்கிலீஷ் பேச வருதா, இங்கிலீஷ் பேசும்போது தமிழ் பேசினாதான் நல்ல இங்கிலீஷ் வரும். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. தாய்மொழியை நன்றாக பேசினால்தான் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள முடியும். அல்ல சில பள்ளிகளில் வந்து we teach our children good English, முதல்ல teach good Tamil first. Or அவங்க என்ன மொழியோ, என்ன சில பிள்ளைகள் தெலுங்கு இருக்கலாம், அவரவர்கள் தாய்மொழியை படிக்கவும் எழுதவும் ஓரளவு பேசவும் பிள்ளைகள் கற்றுக்கொண்டால்தான் அடுத்த மொழியை நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். குமரகுருபரர் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சகல கலாவல்லி மாலை எழுதியவர். குமரகுருபரர் தமிழுக்கு பெரும் கொடையை கொடுத்தவர். அவரினுடைய செய்யுட்கள் தான் தமிழ் மொழியினுடைய வளத்தை பெருக்கிய செய்யுட்கள். குமரகுருபரரை பற்றி ஒரு கதை உண்டு. அவர் காசிக்கு போக வேண்டும் என்று விரும்பினார். இப்ப கூட காசி தமிழ்ச்சங்கத்துல எப்படி அவ்வளவு தமிழர்கள் அங்க இருக்காங்கன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. குமரகுருபரர் காலத்திலே போனவர்கள், அந்த காலத்திலிருந்து காசியிலே வாழ்கிறவர்கள். குமரகுருபரர் முதன் முதலாக காசிக்கு போன போது லாங்குவேஜ் ப்ராப்ளம், என்ன பேசுறாங்கன்னே தெரியல அவருக்கு. அப்ப கலைமகளை வேண்டியதாகவும், கலைமகள் உடனடியாக அவருக்கு வடமொழியை கற்றுக் கொடுத்ததாகவும், அடுத்த செகண்ட் அவர் வடமொழியில கவிதை எழுதியதாக ஒரு கதை இருக்கு. இப்ப நம்ம பிள்ளைகள்ட்ட இந்த கதையை சொன்னா நம்மளை கேட்பாங்க, அது எப்படி ஒரு நிமிஷத்துல ஒரு லாங்குவேஜை கத்துக்க முடியும்? கேட்பாங்களா மாட்டாங்க? நம்ம உடனே சொன்னோம், கொன்றுவேன், சாமி கதையில கேள்வியா கேட்கிற நீ. இது நம்ம அப்பா அம்மா சொன்னா நம்ம வாயம, நம்ம பிள்ளைங்க அப்படி இருக்க மாட்டாங்க. இல்லம்மா, there is no science behind this அப்படி கேட்பான். இல்லை, நம் பிள்ளைகள் முன்பு நாம் பொருளற்றவர்களாக நிற்கக்கூடாது, புத்திசாலித்தனமான பதில்களை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நான் என்ன பதில் சொல்லுவேன்னா, என் மகள் என்ன கேட்டா, அது எப்படி ஒரு செகண்ட்ல ஒரு லாங்குவேஜை கற்றுக்க முடியுமா? நான் அவள்கிட்ட சொன்னேன், இதை பாருமா, நீ கிளாஸ்ல ஸ்கூல்ல என்ன கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் படிக்கிற? நீ C++ படிக்கிற. இப்போ ஜாவா கற்றுக்கிறது உனக்கு ஈஸியா இல்லையா? ரொம்ப ஈஸி. இப்போ எனக்கு C++ தெரியாது, எனக்கு ஜாவா கற்றுக்கிறது ஈஸியா? ரொம்ப கஷ்டம். C++ இருந்தால் தான் ஜாவா படிக்க முடியும். இப்போ ஏற்கனவே C++ நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஜாவாவை சீக்கிரம் கத்துக்கிறது எப்படியோ, அப்படித்தான் தமிழ் மொழியினுடைய இலக்கணங்களை மிகச்சிறப்பாக அறிந்திருந்த குமரகுருபரருக்கு ஹிந்தி மொழியையோ வடமொழியையோ கற்றுக்கொள்வது பெரிய கஷ்டமாக இருக்காது. ஒரு மொழி சரியாக தெரிந்தால்தான் இன்னொரு மொழி நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. நான் போகும்போது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம் எங்கள் நிறுவனத்தில்.
என்ன பிரச்சனைனா, மார்க்கெல்லாம் நல்லா தான் வாங்கியிருக்கான். தெர்மோடைனமிக்ஸில் 87 வாங்கியிருக்கான். அதான் கஷ்டமான பேப்பர் அதுதான். ஆனால் what is the second law of தெர்மோடைனமிக்ஸ்னா சொல்ல வரல. எழுதி காட்டுட்டான்றான். ஏ எழுதாதப்ப சொல்லுடா, நீ ஆஃபீஸில் ஒவ்வொன்றையும் எழுதிக்கிட்டே இருந்தால் என்னைக்கு மீட்டிங்லாம் முடியுறது? பேசு, பேச்சு வரல, சொல்ல வரல, வார்த்தைகள் சிக்குது தொண்டைக்குள்ள. எனக்கு பாவமாக இருக்கு, ஐயோ நல்ல மார்க் வாங்கியிருக்கிற பிள்ளை, நீ சொல்லுமா, நான் ஈஸியாக கேள்வி கேட்டா what is Newton second law of motion, இப்போவே படிச்சிருப்பாங்க இவங்கெல்லாம். What is Newton's third law of motion, எல்லாம் தெரியுது, சொல்ல வரல. நான் உடனே அந்த டீச்சரை கூப்பிட்டு கேட்டேன், ஏம்மா இன்ஜினியரிங் காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க, why don't you teach them English? நல்ல ஸ்போக்கன் இங்கிலீஷ் நீங்கள் சொல்லித்தர முடியாதா? முடியாதுன்னு சொன்னாங்க. என்னங்க முடியாதுன்றீங்க? எங்க தமிழ் தெரிஞ்சாதாங்க இங்கிலீஷ் சொல்லித்தர முடியும், ஒரு மொழி கூட தெரியாதவனுக்கு இன்னொரு மொழியை சொல்லித்தர முடியாது என்று அந்த ஆசிரியர் சொன்னார். அப்போ முதல்ல உங்கள் பிள்ளைகளுக்கு தேவை லாங்குவேஜ் ஸ்கில்ஸ். நிர்வாகமும் சரி, ஆசிரியர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, இந்த உலகத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததும கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததும கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததும கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும்.
கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததுமா கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததுமா கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததுமா கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததுமா கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததுமா கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும்.
கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததும கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிலின் தற்று முயூவ விளக்க உரை. பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாடக அரங்கிற்கு கூட்டம் வருவது போல் சிறுகச் சிறுக செல்வம் சேரும். நாடகம் முடிந்ததும கூட்டம் கலைவது போல் மொத்தமாய் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள்.